Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யோசுவா 3:5. கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நம் வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்ய விரும்புகின்றார். யாருக்கெல்லாம் அவர் அற்புதம் செய்கின்றார்? ஒருவேளை அவரை சார்ந்து அவருடைய கட்டளைகளின்படி கை கொண்டு அவரையே பின்பற்றி வாழ்கின்ற அவரது அடியார்களுக்கு மட்டுமே அவர் அற்புதங்களை செய்து வருகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, வேதாகமத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை தமக்கென்று தெரிந்து கொண்டு அவர்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து வந்தபோது அவர் சொல்லுகின்றார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆம், அப்படியாகவே இன்றும் நம் நடுவிலே அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை நம் வாழ்க்கையிலே இந்த காரியங்கள் நடக்குமா என்ற சந்தேகத்தோடு, கேள்விக்குறியோடு அல்லது தாமதத்தோடு நாம் காத்திருக்கலாம். கவலைப்படாதீர்கள். கர்த்தர் நிச்சயமாகவே நம் நடுவிலே அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவரையே சார்ந்து அவருக்கென்று வாழ முற்படும் பொழுது நம் வாழ்க்கையிலே பல அற்புதங்களை காண முடியும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரின் அற்புதங்களை பெற வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். அப்படியாக கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் நடுவிலே நீர் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறீர் என்ற உறுதிப்பாட்டோடு தொடர்ந்து நாங்கள் ஜீவிக்க கிருபை தாரும். அது மட்டுமல்லாமல் எங்கள் வாழ்க்கையை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். உமக்கேற்ற பிள்ளைகளாய் வாழ, பரிசுத்தமாய் ஜீவிக்க, உம்மை மற்றவர்களுக்கு பிரதிபலிக்க எங்கள் வாழ்க்கையை எடுத்து பயன்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதற்காக உமது கிருபையை எங்களுக்கு தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.